ஒரு சீக்கிரமா செய்யக்கூடிய அவசரத்துல செய்யற ஒரு முட்டை கிரேவி தாங்க. இப்போ எண்ணெய் காய வச்சிருக்கேன். இப்போ இதுல பாத்தீங்கன்னா எண்ணெய் லேசா சூடுதான் இருக்கு. இந்த சூட்லயே மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இதுலயே தேவையான அளவுக்கு உப்பு, இந்த முட்டை கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதாவது அந்த முட்டையில சாடுறதுக்கு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள். இதுல ஏன் போடுறோம்னா, இப்பதான் இதுலதான் இப்படி போட்டோம்னா அந்த முட்டையில வந்து நல்லா சார்ந்திருக்கும். பாருங்க, இப்ப முட்டை வேக வச்சு உரிச்சிருக்கு. இதை அப்படியே போட்டுடலாம். நீங்க அவசரமா சாப்பிடுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரியே சாப்பிட்டுக்கலாம். ரசம் சாப்பாட்டுக்கெல்லாம் இதையே நல்லா சுருள சுருள அப்படியே வறுத்து எடுத்துட்டு இப்படியே எடுத்துக்கலாம். பாதியா கட் பண்ணி போட்டுக்கலாம் கொஞ்சமா செய்யற மாதிரி இருந்தா. இது வந்து முட்டை கிரேவில வந்து வாசம் நல்லா சூப்பரா இருக்கும். முட்டை அந்த அளவுக்கு உடையாது. இது டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி பண்றது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த முட்டையை அப்படியே நம்ம வேற இதுல மாத்தியாச்சு. இப்ப நம்ம இந்த பாத்திரத்தெல்லாம் எதையும் கழுவல, இதோடய சேர்த்தே வச்சுட்டேன் நான். ஏன்னா இது மசாலா தானே ஃபுல்லா என்னால. இப்ப பாருங்க, இது கூட சோம்பு நுணுக்கி போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம், அப்படியே போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். கொஞ்சமா பட்டை கிராம்பு, அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை. இது வந்து உங்களுக்கு நல்லா நீங்க புரோட்டா, சப்பாத்தி இந்த மாதிரி சாப்பிட்றதா இருந்தா இந்த வெங்காயத்தை வந்து நீங்க அரைச்சிக்கிறதுனால அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம சும்மா வெரைட்டி ரைஸ் தான் சாப்பிடுவோம். அதனால வேண்டி வெங்காயம் நம்ம இந்த மாதிரியே போட்டிருப்போம். உங்களுக்கு கிரேவி வேணும்னா நீங்க அந்த மாதிரி பண்ணலாங்க. இது வந்து நல்லா, இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஏன்னா நிறைய கிரேவி வந்து இனிக்கும்ல, பெரிய வெங்காயம் போட்டதுனால இனிக்குதுன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அது அப்படி இல்லை, இது வதங்க பத்தாததுனால வந்து இனிக்குது. இப்ப இது கூடவே நான் வந்து அரைச்சு வச்ச தக்காளியை ஊத்திக்கிறேன். முட்டை மட்டும் 100 முட்டை இருக்குது அதுல.
இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஏதோ யோசனையில இப்படியே கொட்டுற பேசிக்கிட்டே. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். சமையல் நிஜமாலுமே சமையல் எனக்கு நல்லா தெரியும்னா நீங்க நினைச்சுமே, எனக்கு ஒரு சமையல் கூட எனக்கு தெரியாதுங்க. உப்புமால உப்பு போடாம உப்புமா செஞ்சதெல்லாம் இருக்கு, ஒரு காலம்லாம் இருக்குதுங்க. சரிங்களா? சும்மா அப்படியே ஒண்ணு ஒண்ணா கத்துக்கிட்டது தான், இதுவும் பெரிய விஷயமே இல்லை. இப்ப இது நல்லா வதங்கிட்டோம். இப்ப இது நல்லா, இது மட்டும் நல்லா பச்சை வாசம் போற அளவுக்கு இது நல்லா வதங்கிடணும். அந்த அளவுக்கு வதங்கட்டும். அதுக்குள்ள இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் எல்லாமே இதுல போட்டோம். நம்ம தனி மிளகாத்தூள் மட்டும்தான் இதுல போட்டிருக்கோம். அதுல போடும்போது தனி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கோம். இப்ப இதுல மட்டும் கொஞ்சமா மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது பாருங்க, இது வந்து மல்லித்தூளுங்க. இது நம்மளோட தயாரிப்பு தான். நான் தனித்தனியா ஒரு ஒரு வீடியோ போடுறேன். மஞ்சள் கலரா இருக்குன்னா நினைக்காதீங்க. இது ஃபுல்லா மசாலாலாம் போட்டிருக்குங்க. எல்லா மசாலாவும் இதுல போட்டிருக்குங்க. மல்லித்தூளுக்கு தேவையான குழம்பு தூள் மாதிரி தான் மிளகு, ஜீரகம், மல்லி, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து, மிளகா மட்டும்தான் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் மல்லித்தூள்ல. உங்களுக்கு ஏதாவது மசாலா பொருள் எது வேணும்னா நீங்க வந்து இதுலேயே எல்லா நம்பர்லையும் பின்னாடி போனீங்கன்னா எல்லாத்துலயுமே நம்பர் இருக்குங்க. அதுல நீங்க மெசேஜ் பண்ணி நீங்க உங்களுக்கு எது தேவையான மசாலாக்கள் வாங்கிக்கலாங்க. பாத்தீங்கன்னா நீங்க இதோடையே முட்டையை போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். பெரட்டி ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டும் எடுத்துக்கலாம். அடுத்து இன்னொரு ஆப்ஷன் பாத்தீங்கன்னா தேங்காய், ஜீரகம், தேங்காய் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் கசகசா இதெல்லாம் போட்டு அரைச்சு போட்டு செஞ்சோம்னா அது வந்து புரோட்டா சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான குருமா. இது வந்து நம்ம இதை அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. இப்ப நம்ம இதை வந்து இதுல தண்ணி ஊற்றிக்கிறோம். அவ்வளவுதான். தண்ணி பாருங்க, நம்ம நிறையெல்லாம் ஊத்தல, இந்த அளவுக்கு தான் ஊத்திருக்கோம். இதுல மிளகாத்தூள் எதுவுமே நான் போடல. முன்னாடி போட்டிருந்தது மட்டும்தான் மிளகாத்தூள். இது அப்படியே லேசா கொதி வர ஆரம்பிக்கட்டும். அப்படியே எடுத்து முட்டையை போட்டுடலாம். அப்படியே போட்டுறேன். கொதி வந்துருச்சு. அடுப்பை சிம்ல தான் வச்சிருக்கோம். அதை மெதுவா அப்படியே போட்டுடலாம். இதெல்லாம் எப்பவும் செய்யற வேலை தான். இருந்தாலும் இப்ப நீங்க பார்க்கறதுக்கு இருக்கீங்கன்றதுக்காக வேண்டி வேலை செய்யும் போதே ஒரு வீடியோவா செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெல்லாம் நிறைய வீடியோக்காக போட்டேன், அப்ப யாருமே பார்க்கல. இப்ப வந்து பாருங்க, நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்ப வந்து நிறைய கொதிக்க எல்லாம் விட வேண்டாம். இதை வந்து நம்ம அப்படியே விட்டுறலாம். இது அப்படியே ஊறுனாலே போதும். ஆல்ரெடி நல்லா இந்த முட்டையும் நல்லா நம்ம முன்னாடியே வறுத்து எடுத்துட்டோம். அதனால வேண்டி இந்த மசாலாவும் நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசம் போயிடுச்சு. இப்ப இதுல அப்படியே ஊறுனா போதும். இது இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண வேணாம். அப்படியே மேல வந்து கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல நல்லா ஊறி சூப்பரா இருக்கும். சூப்பரான ஒரு முட்டை மசாலா. இது பாத்தீங்கன்னா நம்ம வந்து இப்ப பிளைன் பிரியாணி முட்டை மசாலா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இதை நீங்க நான் முன்னாடி சொன்னதுதான், குருமா மாதிரி செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒயிட் குஸ்கா அந்த மாதிரிக்கெல்லாம் இந்த மாதிரி செய்யுங்க. இல்லை நீங்க புரோட்டா சப்பாத்தி இந்த மாதிரிலாம் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் கசகசா, ரெண்டே ரெண்டு ஜீரகம், சோம்பு உங்களுக்கு தேவைன்னா மட்டும் இதை மட்டும் அரைச்சி போட்டு அப்படி பண்ணிருங்க. ஜம்முன்னு இருக்கும், கறி குருமா மாதிரி இருக்குங்க. வெஜிடபிள்ல செய்யணும்னா நீங்க காலிஃப்ளவரு, காளான், மீல் மேக்கர், இந்த மாதிரி உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி நீங்க எந்த மாதிரி வேணாலும் செஞ்சுக்கலாம். அவ்வளவுதான். இப்ப இதோட கொத்தமல்லி தலையை போட்டு இந்த வீடியோ முடிச்சிடலாம். கொஞ்சம் உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளவுதான். கொத்தமல்லி தழை நிறைய இருக்குன்னு நினைக்காதீங்க. கொத்தமல்லி வந்து நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும். அதுக்காக வேண்டி தான் போட்டிருக்கேன். நான் நிறைய இடங்கள்ல நான் கொத்தமல்லியே போட மாட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கு, ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான முறையில தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. நீங்க ஃபர்ஸ்ட் வாட்டி நீங்க அந்த முதல்ல நம்ம வதக்கணும்ல, அதோடய கூட நீங்க ரசம் சாப்பாடுக்கெல்லாம் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா ரெண்டு ரெண்டா கட் பண்ணி போட்டீங்கன்னா சூப்பரா இருக்குங்க, ஜம்முன்னு இருக்கும். ஓகே, அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றோங்க.